ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM Textiles தாங்க இருக்கோம். ஸோ சாரி வந்து எக்கச்சக்கமாக நம்ம KM Textiles இறங்கிட்டு தான் இருக்குது, அதே மாதிரி போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ வந்து இதை வந்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பெண்கள் எல்லாருமே பாருங்கள். ஸோ இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு, அப்டேட் கலெக்ஷன்ஸ், அதை தான் இந்த ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே ஒன்றா காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிற சாரி பார்த்தீங்கன்னா துரபி அப்படின்னு சொல்லி ஒரு சாரி செம்மையாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சுன்னு எடுத்துட்டோம்னா 400 400 ரூபா ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வச்சு டிசைன்ஸ் வச்சு வந்துருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கம்பி வச்சு வந்துருது. ஸோ உடம்பு ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோட சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம KM Textiles. So அதோட கேட்லாக் மேலே தான் இது. ஸோ கேட்லாக்ல என்ன இருக்கோ அப்படியே சாரி டிசைன்ஸ் வந்துடும்.
சரிக்கா.
ஆமாம், இது சரிக்கா சாரி. இது அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பி வச்சு டிசைன் வச்சு வந்துடும் இந்த மாதிரி.
ம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்லேயும் வந்துடும் உங்களுக்கு. சைடில் கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி வந்துடும்.
இது எவ்வளோ இது? எவ்வளோ இது?
ஸோ இதோட ரேஞ்சு பார்த்தோம்னா 400 500 ரேஞ்சில் நம்ம கொடுத்துருக்கோம் KM Textiles. So இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு சாரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு சாரி வாங்கலாமா? என்ன 500 மினிமம்?
500 மினிமம் பார்த்தீங்கன்னா 500 பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ சப்போஸ் 400 ரூபா அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு சாரி மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் துறவின்ற பேரில் செம்மையாக கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாமே 400 ரூபா 100 400 ரூபா ரேஞ்சில் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதே தான் சரிகான்னு சொல்கிற சாரி. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தொட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட ஃபீலு. ஸோ சைடில் கொஞ்சம் மச்சம் வந்துருது. இது பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்சில் நம்ம கொடுத்துருக்கோம் KM Textiles. So நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்க. ஸோ இது மடிப்பே போயிருங்க, மடிப்பு இதுதான் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் sorry. So full and full கம்பி வச்சு வந்துருது உள்ள உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம KM Textiles. So இது அதே மாதிரி தான் கேட்லாக் மாடலு. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒரு கலரு. ஸோ அதே சாரி தான், அதிலே கலர்ஸ் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க.
ம். ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சாஜினி அப்படின்னு சொல்லி ஒரு சாரி கொடுத்துருக்காங்க 525 ரூபா ரேட்டில். ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள் இது மாடல். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பார்டர் ஒரு மாதிரி இருக்குது, மேலே உடம்புல அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கம்பியோட வித் இந்த மாதிரி மைல் ஸ்டோனோட வந்துடுது பாருங்க. சாரி ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரெண்டிங்காக செம்மையாக போய்க்கிருக்கு லோ ரேஞ்சில் 7 ஸ்டார்னு சொல்லி. ஸோ பூனம்லேயே உங்களுக்கு கம்பி வச்ச மாதிரி. ஸோ இது அவ்வளோ சூப்பராக போய்க்கிருக்குங்க சாரி, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த சாரி. ஸோ இதோட ரேஞ்ச் எடுத்துட்டோம்னா 275 ரூபா மட்டும்தான், 275 மட்டும்தான் இது. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிறது அதே இதுதான், அதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சாரி பார்க்குறோம். ஸோ பாருங்க, எல்லோ கலர் காம்பினேஷன்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு ஃபுல்லாக செம்பு கம்பி, கோல்டு கம்பி வச்சு அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் சூப்பராக இருக்குங்க.
சீக்வன்ஸ் ஃபுல்லாக சீக்வன்ஸ்.
ஸோ ஆமாம், சீக்வன்சியாக இருக்குது, அவ்வளோ கிராண்டாக செம்மையாக கொடுத்துருக்காங்க. வெறும் லோ ரேஞ்சில் 275 ரூபாய்க்கு அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே கம்பி வச்சு வந்துருது பாருங்க.
இது என்ன சேலை ஆக்சுவலி?
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது இப்போ 7 ஸ்டார், 7 ஸ்டார்லேயே நீங்கள் மார்பிள் தான் பார்த்துருப்பீங்க.
பூனமா? பூனமா அது?
ஆமாம், பூனம் தான், பூனம் பூனம் பூனம்.
பூனமா ஜார்ஜெட்டா?
ஸோ பூனம்லேயே பார்த்தீங்கன்னா 7 ஸ்டார்லேயே வந்து மார்பிள் அந்த இதுதான் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்துக்கிறது ஃபுல்லாமே பூனம்லேயே உங்களுக்கு கம்பி வச்ச மாதிரி வந்துடுது.
டிசைன் சூப்பராக இருக்குங்க.
ஸோ டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
ஸோ வந்து அவ்வளோ வலுவலுன்னு ஓடுது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, அப்படி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸாக் மாடலே வந்துடுது.
ஓகே.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 15 கலர்ஸ் மேலே கொடுத்துருக்கோம் நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ இப்போ அதோட வெரைட்டிஸ் கலர்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் காமராஜர் சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை அமைஞ்சிருக்கு.